1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள். உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்துக்குரிய நயவசனம் உள்ளதாய் இராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாய் இருந்தது. உங்கள் விசுவாசம் என் பேச்சும் என் பிரசங்கமும். மக்களுடைய விசுவாசம் சரியா இருக்கணும்னா ஊழியக்காரனுடைய பேச்சும் பிரசங்கமும் சரியா இருக்கணும். ஏன்னா துவக்க நிலையில் இருக்கிற மக்கள் ஊழியக்காரனுடைய பேச்சையும் பிரசங்கத்தையும் தான் சார்ந்து இருக்கிறாங்க. அவனுடைய ஊழியக்காரனுடைய பேச்சும் பிரசங்கமும் சரியா இருந்தால் தான் அவன் விசுவாசம் சரியா இருக்கும். பவுல் சொல்றான், என்னுடைய பேச்சு பிரசங்கம் மட்டும் இல்லை, பிரசங்கம் வாரத்துக்கு ஒன்றோ ரெண்டோ பண்றது தான், பேச்சு இருக்குல்ல, இன்டராக்ஷன், உரையாடல், சாதாரணமாக மக்களோட பேசுறது, மேடைக்கு கீழே பேசுறது, அதுவும் பரிசுத்த ஆவியினால தேவ பலத்தால உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கணும் என்று அவன் சொல்றான். அப்படி என்றால்தான் மக்களுடைய விசுவாசம் தேவனுடைய வல்லமையின் மேல நிற்கும். இல்லை ஏதோ என்னுடைய அறிவையும் என்னுடைய ஞானத்தையும் என்னுடைய அனுபவத்தையும் பேச்சு திறமையையும் தத்துவத்தையும் நான் மக்களுக்கு சொல்லுகிறேன் என்றால் அவங்க விசுவாசம் மனித ஞானத்தின் மேலே. ஒரு மொழிபெயர்ப்பில் போட்டிருக்கிறது தத்துவம், ஃபிலாசபி மேலே விசுவாசம் நிற்க ஆரம்பிச்சிடும். அது தப்பான ஒரு அஸ்திபாரம். தேவனுடைய வல்லமையின் மேலே விசுவாசம் நிற்கணும், அதான் சரியான அஸ்திபாரம். அப்போ வசனத்தை பேசுகிறவர்களுடைய பேச்சு, பிரசங்கம் எல்லாமே பரிசுத்த ஆவியினாலும் தேவனுடைய வல்லமையினாலும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஒரு பாட்டு ஒன்று வந்திருக்கு. ஒருவேளை அந்த பாட்டு வந்து அந்த அர்த்தத்தை, அது ஒரு கானா பாட்டு மாதிரி தான், பல வருஷங்களுக்கு முன்னால் வந்தது, இப்போ ட்ரெண்ட் ஆகி போச்சு. கர்த்தரையே பாடு சர்க்கரையே வராது அப்படின்னு ஒரு பாட்டு. அது நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. சர்க்கரையே வராது, அதை லாஜிக்காக எடுத்துக்கொண்டால், வாதத்துக்கு எடுத்துக்கொண்டால் அது முற்றிலும் சரியில்லை. கர்த்தரை பாடினா வியாதியே வராதுன்னு எங்கேயுமே வேதத்தில் இல்லை. இந்த உடல் பலவீனமான சரீரம், இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி, சமிக்கப்பட்ட பூமியிலிருந்து வியாதி கிருமிகள் வருகிறது.
இந்த பலவீனமான சரீரமும் வியாதிப்படுகிறது, அல்லது அந்த வியாதி கிருமிகளை அது எதிர்க்க முடியாமல் போய்விடுகிறது. அதனால் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் வந்த பிறகு ஆண்டவர் சுகம் கொடுப்பார். சர்க்கரை வியாதியை ஆண்டவர் சுகமாக்கலாம். சிலருக்கு சுகமானதும் உண்டு. பலருக்கு அந்த சர்க்கரையோடு கூட அவர்கள் அதுலேயும் அவர்கள் சுகத்தோடு பலத்தோடு வாழ ஆண்டவர் கிருபை தந்திருக்கிறார். இந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்லிடுறது. பாடலும் ஒரு விதத்தில் பார்த்தா அதுவும் ஒரு செய்தி தான். இன்னும் சொல்ல போனால் பாட்டு தான் நிறைய பேரை போய் தொடும், நிறைய பேரை போய் ரீச் ஆகிறது பாட்டு தான். பாடகர்கள், வர்ஷிப் லீடர்ஸ், ஆராதனை நடத்துனர்கள், பாடகர்களுடைய பாடல்களெல்லாம் மில்லியன் கணக்கில் பார்க்கப்படுகிறது. பிரசங்கியார்கள், பிரபல பிரசங்கியார்களை எடுத்துக்கொள்கிறேன். என்ன மாதிரி பிரசங்கியார்களை விட்டுருங்க, நூற்று கணக்கில், சில நேரங்களில் ஆயிரக்கணக்கில் போகுது. பெரிய பிரசங்கியார்கள் அவர்களுக்கு லட்சக்கணக்கில் போகும், அதிகபட்சம் அவ்வளோதான். மில்லியன் எனக்கு தெரிஞ்சு யாருடைய பிரசங்கமும் மில்லியன் கணக்கில் போன மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் பாடகர்களுடைய பாடல்கள், அநேக பாடகர்களுடைய பாடல்கள் மில்லியன் கணக்கில் போயிருக்கு. மில்லியன்னா 10 லட்சம், 10 லட்சத்துக்கு மேலே சர்வசாதாரணமாக நிறைய பாடகர்களுடைய பாட்டு போயிருக்கு. ஒரு பிரசங்கியாருடைய பிரசங்கம் கூட 10 லட்சத்தை தொட்ட மாதிரி தொட்டதா எனக்கு தெரியல. வியூஸில் சீக்கிரம் போய் பண்ண பிரசங்கத்தை மறந்துட்டா கூட பாட்டை மறக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ அதுவும் பாடல் வரிகள் ரொம்ப முக்கியம். ராகத்தை விட, இசையை விட வரிகள் முக்கியம். கர்த்தரையே பாடு சர்க்கரையே வராதுன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. அந்த தத்துவத்தின் மேலே ஒருவனுடைய விசுவாசம் நின்றுச்சுன்னா நிச்சயமா அவனுக்கு சர்க்கரை வந்துடும். ஆண்டவருடைய கிருபையினால் எனக்கு சர்க்கரை நோய் இல்லை, அதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம். எனக்கு சர்க்கரை நோய் வந்துட்டதுனால தான் இப்படி பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. கர்த்தருடைய கிருபையினால் இன்றைக்கு வரைக்கும் சர்க்கரை நோய் இல்லை, அதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம். அது ஒரு பலவீனம், அது ஒரு நோய் இல்லை. ஆனால் நான் தெய்வீக சுகத்தை விசுவாசிக்கிறவன் தான். நான் என்னுடைய ஊழியத்தில் சிலர் தெய்வீக சுகத்தை தொடர்ந்து பெற்று வருகிறார்கள், அதுக்காக கர்த்தருக்கு சோத்திரம். ஆனால் இந்த மாதிரி மனித ஞானத்தில் இது என்னன்னா, அது ஒரு அடுக்கு மொழியில் இருக்குது. அதான் மனித ஞானம். அந்த பாடல் வரிகள் அடுக்கு மொழியில் வருது. அது மேலே விசுவாசம் ஒருத்தன் வைக்கிறான், அவனுக்கு சர்க்கரை வியாதி வந்துச்சுன்னா விசுவாசம் விழுந்துரும், தடுமாறிடும். எது சரியான உறுதிப்படுத்தப்பட்ட தேவ ஆவியினாலும் தேவ பலத்தாலும் உறுதிப்படுத்தப்பட்ட வார்த்தை எது எது என்றால், உனக்கு வியாதி வந்தாலும் ஆண்டவர் சுகம் கொடுப்பாரு. உனக்கு வியாதி வந்தாலும் ஒருவேளை சில நேரம் சுகமாகாட்டாலும் அவருடைய கிருபை உனக்கு போதுமானதாக இருக்கும். இதுதான் உறுதிப்படுத்தப்பட்ட பேச்சு, உறுதிப்படுத்தப்பட்ட பிரசங்கம். எபிரேயர் 2வது அதிகாரம் 3வது வசனம், முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும், அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும். நாம் ஆண்டவரை பற்றி பேசும்போது அது தனித்தாள் ஊழியமாக இருக்கலாம், சிறுவர் ஊழியமாக இருக்கலாம், விசுவாசி பேசுகிறதா இருக்கலாம், ஊழியக்காரன் பேசுகிறதா இருக்கலாம். ஆண்டவரை பற்றி நம்ம பேசணும் என்றாலே நாம் கேட்டவர்களாக இருக்க வேண்டும். கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும். நாம் கேட்டவர்கள்தான், ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டவர்கள்தான் மக்களிடத்தில் ஆண்டவரை பற்றி பேச சரியான ஆட்கள். நம்ம பேசுறதுக்கு முன்னால் கேட்கணும். கர்த்தருடைய சத்தம், வசனத்தின் சத்தம் நமக்கு கேட்கணும். வேதத்தை உட்கார்ந்து வாசித்து ஜெபித்து நாம் ஆயத்தமாகும்போது அந்த நாள் காலையில் என்னுடைய காதுகளை அவர் திறந்தார், எனக்கு என்னை கவனிக்க செய்தார், என் காதுகளை திறந்து கவனிக்க செய்தார், கல்விமானின் நாவை எனக்கு தந்தார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. காது கவனிச்சாதான், காது திறந்து கவனிச்சாதான் கல்விமானின் நாவு வரும். கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்ட வசனம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஒரே வசனம்தான். போன மாதம் படித்தப்போ அது வேற மாதிரி அதுலேருந்து சத்தம் கேட்டுச்சு. இந்த மாதம் அந்த வசனத்தை படித்தப்போ வேற மாதிரி எனக்கு சத்தம் கேட்குது. அதான் ஆவியானவர் தான் அப்படி அந்த வசனத்தின் மூலம் பேசுகிறார். அந்த வசனத்தை அப்படி ஒரு தீர்க்க தரிசன தொனியாக நம் காதுகளிலே, நம் உணர்வு இதயத்திலே கேட்க வைக்கிறார். அதை கொண்டு போய் அங்கே நாம் பேச வேண்டும். இன்றைக்கு ஒரு சபையின் ஊழியர் எனக்கு தொலைபேசியில் என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டு என்னிடத்துல தேதி கேட்டார், அவருடைய சபையில் போய் பிரசங்கிப்பதற்கு. அப்போது அவர் சொன்னார், போன வருஷம் நீங்கள் வந்திருந்தீங்க எங்கள் சபைக்கு, நான் என்ன பிரசங்கம் பண்ணினேன்னு அந்த பிரசங்கத்தை சொன்னார். நீங்கள் பண்ண பிரசங்கம், நீங்கள் சொன்ன வார்த்தைகள் அது அப்படியே நடந்துச்சியா? தீர்க்க தரிசன வார்த்தைகளாக இருந்துச்சு, அது அப்படியே நடந்துச்சு, மறுபடியும் வாங்க என்று தேதியை வாங்கி கொண்டார். இது எப்போது சாத்தியம்? நமக்கு கேட்கணும். வேதத்தை தியானிக்கும் போது நமக்கு இருதயத்தில் சத்தம் கேட்கணும். அந்த என்ன கேட்குதோ அதை கொண்டு போய் அங்கே பேசினால்தான் அது உறுதியாக்கப்பட்ட, பரிசுத்த ஆவியால் உறுதியாக்கப்பட்ட, தேவ வல்லமையாலே உறுதியாக்கப்பட்ட வார்த்தைகள். அதுதான் ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆமென்.